தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
الحمد لله، الحمد لله الموفق المعين، والصلاة والسلام على سيدنا محمد الصادق الأمين وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயர் உச்சரித்து என் சிற்றுரையை துவக்கம் செய்கிறேன். உலகில் உண்டாகும் சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனே சேரட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் அகிலத்தின் அருட்கொடையாக வந்துதித்த அண்ணல் எம்பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னாரின் வழி நடக்கிற ஒவ்வொருவர் மீதும் நமது குடும்பத்தார் அனைவர் மீதும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு ஓதிய ஜுசுவின் ஒரு வசனத்தில் அல்லாஹ் தஆலா உறவினர்களுக்கும் ஏழைகளுக்கும் வழிப்போக்கர்களுக்கும் உதவும் விஷயத்தில் மேன்மை உள்ள விசாலமுள்ள தனவந்தர்கள் தங்களது செல்வத்தை கொடுப்பதை நிறுத்த வேண்டாம் என்று ஒரு வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான். வலா யஅதலி உலுல் ஃபத்லி மின்கும் வஸஆ. ஒரு தான தர்மம் கொடுக்கக்கூடிய தனவந்தர் தானம் பெறுபவர் செய்கிற ஏதேனும் குற்றத்திற்காக அவருக்கு தானம் வழங்குவதை நிறுத்தக்கூடாது என்று இந்த வசனம் சொல்லுகிறது. இந்த வசனம் இறங்கியதன் பின்னணியில இப்னு கசீர் தஃசீரிலே ஒரு சம்பவம் எழுதப்படுகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இட்டு கட்டப்பட்ட சம்பவம் நாம் அறிந்திருப்போம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமார்களில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை ஒரு போருக்கு சென்றுவிட்டு திரும்பி வருகிற வழியிலே வேறு ஒரு சஹாபியோடு இணைத்து பேசி அன்றைய குஃபார்கள் இட்டுக்கட்டி வெளியே அவர்களை அவமானப்படுத்த முயன்ற சம்பவம் நாம் அறிந்திருக்கிறோம். அந்த சம்பவம் நடந்த நேரத்தில் இந்த வசனம் இறங்கியது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகன் மிஸ்தஹ் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த மிஸ்தஹ் ரலியல்லாஹு அன்ஹு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பிறந்த மகன் கிடையாது, வளர்ப்பு மகன். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி தவறாக பேசிய குறைஷிகளின் சபையில் இந்த மிஸ்தஹும் அமர்ந்திருந்தார். அதாவது தன்னுடைய சகோதரியை பற்றி அவதூறு இட்டுக்கட்டு பேசப்பட்ட சபையில தங்களது நண்பர்களும் அமர்ந்திருக்கிறார்கள் என்ற காரணத்திற்காக கோபித்துக் கொண்டு எழுந்து வராமல் இவரும் அந்த சபையிலே அமர்ந்திருந்தார். இதை கேள்விப்பட்ட அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ் மீது சத்தியமிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் சொன்னார்கள், நான் சிறு வயதிலிருந்து மிஸ்தகை வளர்த்து வருகிறேன், அவருக்கு தேவையானதை செய்து கொடுத்திருக்கிறேன்.
ஆனால் என் மகள் இட்டுக்கட்டப்பட்ட சபையில் அமர்ந்து மிஸ்தகும் பேசியிருக்கிறார், கேட்டிருக்கிறார் என்பதால் இனிமேல் நான் அவருக்கு செலவு செய்ய போவதில்லை என்று ரொம்ப கோபத்திலே சத்தியம் செய்தார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைப் போலதான் வாழ்க்கையில் அவர்கள் கோபப்பட்ட தருணங்கள் ரொம்ப குறைவு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய கோபத்தை, ஆவேசத்தை பார்த்து பதில் சொல்லாமல் வசனம் இறங்கட்டும் என்று அமைதியாக இருந்தார்கள். அப்ப இறங்கினது தான் இந்த வசனம். அல்லாஹ் தஆலா மிஸ்தஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கண்டித்து ஆயத்து இறக்கி இருக்க வேண்டும் முறைப்படி பார்த்தார். ஆனால் மிஸ்தஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு செலவு செய்வதை நிறுத்தி கொண்டேன் சத்தியம் சொன்ன அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விஷயத்தில் அல்லாஹ் இப்படி இறக்கி வைத்தார். உங்களுடைய உறவுக்காரர்களுக்கு, ஏழைகளுக்கு, வழிபோக்கர்களுக்கு செலவு செய்வதை நிறுத்திவிட வேண்டாம், அல்லாஹ் உங்களை மன்னிப்பதை நீங்கள் விரும்பவில்லையா என்று அல்லாஹ் தஆலா வசனம் இறக்கினார். ஒரு 5 நிமிடத்திற்குள் இறங்கக்கூடிய இந்த வசனத்தை கேட்ட மாத்திரத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தங்களது பழைய சத்தியத்தை முறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொன்னார்கள், அல்லாஹ் மீது சத்தியமாக நாயகமே, என் மௌத்து வரைக்கும் மிஸ்தகுக்கு நான் தான் செலவு செய்வேன் என்று சொன்னார். அன்பானவர்களே, ஒருவர் தவறு செய்கிறார் என்பதற்காக அவருக்கு செய்கிற உதவியை மார்க்கம் நிறுத்த சொல்லவில்லை. நீங்கள் செய்கிற உதவியை செய்யுங்கள். அதே நேரத்தில் அவர் செய்த பாவத்திற்கு, அவர் அமர்ந்ததற்கு அல்லாஹ் தஆலா ஆதரவு தெரிவிக்கிறான் என்று அல்ல. அதை விட பெரிய பிரச்சனை தான தர்மங்களை நிறுத்திக் கொள்வது என்பதை அல்லாஹ் இங்கே முக்கியப்படுத்துவான். இன்றைக்கு ஓதிய வசனங்களிலே பெரும்பாலான வசனங்கள் முதல் பகுதியில அல்லாஹ் ரசூலுக்கு வழிபடுவதை பற்றி தான் வந்தது. அத்தியுல்லாஹ வ அத்தியுர் ரசூல் சமிஅனா வ அத்தானா, சஹாபாக்களுடைய குணங்களை பற்றி அல்லாஹ் இன்றைக்கு ஓதிய ஒரு வசனத்தில் சொல்லுகிறான். அவர்களுடைய தன்மையை செவியிட்டோம், வழிபட்டோம். கேட்டுட்டோம்னா அதை நாங்கள் செஞ்சிருவோம், காரணம் தேட மாட்டோம், ஆராய மாட்டோம். நம்மிடத்தில் இல்லாத பண்பு அதுதான். அல்லாஹ் ரசூல் சொல்லிவிட்டால் அதற்கு மாற்றமான யோசனையோ அல்லது இதை ஏன் அல்லாஹ் சொல்லுகிறான் என்று குதர்க்கமான சிந்தனையோ சஹாபாக்கள்கிட்ட வந்ததே கிடையாது. குர்ஆன்ல அல்லாஹ் இன்னொரு இடத்துல சொல்றான், மா கானலி முஃமினின் வலா முஃமினத்தின், எந்த ஒரு முஃமினான ஆணுக்கும் பெண்ணுக்கும் அனுமதி இல்லை. ஐயகூன லஹுமுல் கியரத்து மின் அம்ரிஹிம், அல்லாஹ்வும் ரசூலும் ஒரு காரியத்தை முடிவு செய்து இது இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சட்டம் இயற்றதற்கு பின் இது ஏன் இப்படி இருக்கிறது, நாம் ஏன் நம்முடைய என்னப்படி செய்யக்கூடாது என்று ஒரு முஃமின் நினைப்பது கூடவே கூடாது என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லுகிறான். ஆனால் நாம் அப்படி இருக்கிறோமா என்று யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் ரசூல் சொன்ன விஷயங்களில் எத்தனையோ விஷயங்களை வெறும் மனோ இச்சைக்காக நாம் தவிர்த்திருக்கிறோம். உதாரணத்திற்கு சொல்வதானால் தாடி.
மீசை கத்தரித்தல், இன்னும் எத்தனையோ நபி வழி, எத்தனையோ அல்லாஹ்வின் கட்டளைகள், அதை மீறுகிறோம் என்று நமக்கு தெரியும். மீறுகின்ற போது குற்ற உணர்ச்சி கூட வருவதில்லை என்றால் அல்லாஹ் ரசூல் விதித்திருக்கக்கூடிய ஒன்றை மீறுவதிலே சமயனா அத்தானா என்கிற குணம் நம்மிடத்தில் இல்லை என்றால் ஈமானுக்கு அது பெரிய ஆபத்து. கிட்டத்தட்ட 7 நபிமார்களுடைய வரலாறுகள் இன்றைக்கு முழுமையாக ஓதப்பட்டது. குர்ஆன்ல இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் அல்லாஹ் முழுமையா 7 நபிமார்களுடைய வரலாறு வரிசையா சொல்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், ஹூத் அலைஹிஸ்ஸலாம், சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம், லூத் அலைஹிஸ்ஸலாம், ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம். 7 நபிமார்களையும் சமுதாயத்திற்கு அனுப்புகிற போது என்ன சொல்லணுங்கிறதை எல்லாம் சொல்லி அனுப்புனான். எல்லாருமே வந்து சமுதாயத்துக்கு சொன்ன முதல் வாசகம் இதுதான். இன்னி லக்கும் ரசூலுன் அமீன், நான் உங்களுக்கு நம்பிக்கையான ரசூலாக வந்திருக்கிறேன். ஃபத்தகுல்லாஹ வ அத்தியூன், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், என்னை வழிபடுங்கள், நான் சொல்வதை கேளுங்கள், உங்களிடத்துல எனக்கு எந்த கூலியும் தேவையில்லை, ரப்புல் ஆலமீனிடத்தில் தான் என்னுடைய கூலி இருக்கிறது. இதை எல்லா நபிமார்களும் அறிமுக உரையாக சொல்லிவிட்ட பிறகுதான் மற்ற உத்தரவுகளை சொன்னார்கள். ஆனா எல்லா கூட்டமுமே மாறு செஞ்சாங்க. எல்லா கூட்டமுமே எப்படி அழிக்கப்பட்டாங்கிறதை எல்லாம் விவரமா சொன்னான். இதுல நமக்கு பெரிய படிப்பினை என்னவென்றால், அந்த கூட்டத்தில் இருந்த ஒவ்வொரு கூட்டத்தாரும் செய்த தப்பு நபி சொல்லி நாம கேட்கணுமா அப்படின்னு இருந்த பிடிவாத குணம்தான் அவர்களை அழிக்க காரணமாக இருந்தது என்று தஃசீரில் சொல்லுவார்கள். நல்ல நல்ல உதாரணங்களை சொன்னார்கள், உபதேசங்களை சொன்னார்கள். ஆனா அங்க இருந்த மக்களுக்கு பிரச்சனையே என்னன்னா, நீ வந்து சொல்லி நான் கேட்கணுமா அப்படின்னு இருந்த குணம்தான். மனிதனை அழிக்கக்கூடிய பேராபத்து கொண்ட குணங்களிலே ஆக பெரியது இது. குறிப்பாக மாணவ கண்மணிகளுக்கு, நாம குடும்பத்துல இருக்கிறோம்னா பெற்றவங்க சொன்னா நாம அடம்பிடிக்கவே கூடாது. நீங்க சொல்றதை நான் கேட்க மாட்டேன்னு நினைக்கவே கூடாது. என்ன சொன்னாலும் கேட்டுருணும். மதரசால இருக்கிறோமா உஸ்தாத்மார்கள் ஆசிரியர்கள் சொன்னா என்ன சொன்னாலும் கேட்கணும். அல்லாஹ் தாலா ரசூல் சொல்லிட்டாங்களா மார்க்க விஷயத்துல என்ன சொன்னாலும் கேட்கணும். யோசனைக்கு நீங்கள் இடமே கொடுக்க கூடாது. அதுதான் நமது முன்னேற்றத்திற்கு சிறந்த பாதையை நமக்கு கொடுக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹ் மார்க்கத்திலும் சரி, குடும்பத்திலும் சரி, நாம் படிக்கிற கல்வி கூடங்களிலும் சரி, பெரியவர்களுடைய பேச்சை கேட்டு நடக்கக்கூடியவர்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.